ஈரோடு மத்திய ரோட்டரி சங்கம் சார்பில் ரயில்வே காலனி பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு அமைச்சர் முத்துசாமி சீருடைகளை வழங்கினார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்தச் சங்கம் தனது அறிவின் ஆடை திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் உள்ள ஐம்பது அரசுப் பள்ளி மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்குகிறது. இந்த சீருடைகள் ஒன்பதாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை படிக்கும் ஒற்றை பெற்றோரை உடைய, பெற்றோரை இழந்த அல்லது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வழங்கப்படும்.
ஒரு நான்கு ஐந்து மாதங்களாகவே எங்களுக்கு என்னிடமும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் நாங்கள் மாணவர்களுக்கு வந்து, அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, ஐயாயிரம் மாணவர்களுக்கு ஆஹ், தேர்வு செய்யப்பட்ட ஏழை வறிய மாணவர்களுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னு. படிப்பிற்கு வந்து இது ஒரு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். நாமும் நல்லா படிக்க வேணும், பெரிய இடத்துக்கு வர வேண்டும் என்ற வாய்ப்பை வழங்கும். அந்த வகையில் வந்து ஒரு அருமையான முயற்சியை எடுத்திருக்கிற நம்முடைய ரோட்டரி நிறுவனத்திற்கும் இதில் இத்தனை பேர் வந்து பங்கு பெற்று, ரெண்டாவது வந்து இதை ஒரு நிகழ்வாக இந்த இடத்துல நீங்க அமை இந்த பள்ளிக்கூடத்தில் அமைச்சிருக்கிறது. இது போன்று இருநூறு பள்ளிகள்ல, இந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் மட்டும் இல்லை, இருநூறு பள்ளிகள்ல மொத்தம் ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு இரண்டு செட்டு சீருடை சீருடை என்ற அடிப்படையில் பத்தாயிரம் சீருடைகள் வந்து வழங்குவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்.
மாணவ மாணவிகளுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்கள் அனைவரும் சார்பாக முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கலந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், முதன்மை கல்வி அலுவலர், துணை மேயர், மண்டல தலைவர் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஏதாவது ஒரு வகையிலே மாணவர்களுக்கோ பொதுமக்களுக்கோ பயன்பட வேண்டும் என்ற அந்த வகையிலே தான் அவர்கள் செயல்படுவார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். துவக்கப்பட இருக்கிறது. எனவே அந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்ற அத்தனை பேருமே நாங்கள் செல்ல வேண்டியிருக்கிறது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.